தோன்றி மண் தோன்றா கால
ரொம்ப பெருமையா இருக்கு.
சமூக வலைத்தளங்களில் சோசியல் மீடியாவில் இல்லாதவர்களுக்கு இவர்கள் யாருன்னு தெரியணுங்கிறக்காக தான் அது ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் இருந்துச்சு.
அப்படியா?
பிரபலமா இருப்பான்னு அந்த ஒரு நாள் பிரபலத்தை நோக்கி தான் இவர்கள் எல்லோரும் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை எதிர்க்கிற ஒருத்தரும் உருவாக்கிட்டே இருக்காங்க.
வேற யாரு? நான் தான்.
நான் ஓட்டேரி சிவா. இன்ஸ்டால ஃபேமஸ் ஆகிட்டேன். இப்போ விஷால் அண்ணன் படத்தில் நடிக்கிற மார்க் ஆண்டனி, அது சாங்கு என்னை வச்சு தான் சாங்கு எடுத்துக்கிறேன்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
மெய்ஞான செந்தில்குமார்னு என்னோட பேரு தெரியறதோட ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க தானே
நல்லா வாயில வந்துரும். நான் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கேன்.
ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கணக்கு ஆசிரியரா இருக்கேன். எப்போ நான் சோசியல் மீடியாவில் பாடல்கள் பாட ஆரம்பிச்சேனோ கானக்குயில் முத்து அப்படின்ட்டு எனக்கு பேர் வச்சுட்டாங்க சார்.
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன பாடுவீங்க?
நீங்க அனுமதிச்சா ஒரு ப்ராப்பர்ட்டியோட பாடுறேன் சார்.
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
திருப்பாச்சி அருவால தீத்திக்கிட்டு வாடா வாடா ஹலோ தீத்திக்கிட்டு வாடா வாடா.
Why black? Ah, same black.
சரி, நீங்க கணக்காசிரியர் எவ்வளவு நாளா இருக்கீங்க?
ஒரு ஏழு ஆண்டுகளாக இருக்கேன்.
உங்ககிட்ட பாடம் படிக்கிற பிள்ளைகள் என்ன சொல்றாங்க இந்த கானக்குயிலை கேட்டுட்டு?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
என்ன என்ன பேர் வச்சிருக்கீங்க? என்ன குமார்?
மூஞ்சி நாளே சுமாரு. நான் தான் உங்க கீழா குமார்.
என்ன கீழா குமார் ஊர் பேரா?
கீழா குமார் ஊர் பேர் சார். பைத்தியம் மாரி பண்றது.
லூசுனா இப்படி இருக்க கூடாது. எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி பைத்தியமா இவன்.
என் பேர் மீசைமணி. எல்லா அனைத்து ரகமான வீடியோலும் போடுவேன், விதவிதமா போடுவேன்.
ஓகே, இந்த
மக்களை மகிழ்விக்கிற கலைஞனா போடுவேன்.
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வந்திருக்கேன். வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தான். சென்னையில எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய கலைஞர் டிவில வா தமிழா வா.
என்ன தேடுற?
எல்லாரையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட முடியாதுல்ல. நம்மளோட ஒய்ஃபையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க விருப்பப்படி தான் அவங்க பண்ணுவாங்க.
உங்க ஒய்ஃபை தான் நீங்க அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே.
குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
ரவி உங்க வள்ளியா?
வள்ளி.
ஏழு லட்சம் ஃபாலோவர் இருக்காங்களா உங்களுக்கு?
ஆமா, எயிட் லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
எட்டு லட்சமா?
ஆமா, இன்ஸ்டாகிராம்ல.
அது கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சதுதான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். ஸோ பாட்டுக்கு ஆட மட்டும் எங்க பாட்டுக்கு ஆடிட்டு இருப்போம்.
Ready, one two one two three four.
நீங்க உங்க பாட்டுக்கு ஆடுவீங்கன்னு புரிச்சு எனக்கு. ரெண்டு பேருமே அவரவர் பாட்டுக்கு ஆடுறீங்க.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
டிக்டாக்ல இருக்கும்போது எவ்வளவு பேர் இருந்தாங்க?
டிக்டாக்ல வந்து தேர்ட்டி லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க சார்.
பதிமூணு லட்சமா?
ஆமா சார். இல்ல முப்பது எம் சார்.
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஓகே, இந்த சாதனைக்கு காரணம் வந்து நீங்க நினைக்கிறீங்களா வள்ளி நினைக்கிறீங்களா?
வள்ளி தான் சார்.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர்.
ஐயா, என்னோட பேர் கோபால். நான் எனக்கு எங்க ஊர்ல என்னை கூப்பிடுறதெல்லாம் கோபால் தான் கூப்பிடுவாங்க.
இது என்ன செய்தி எனக்கு புரியல. என் பேர் கோபால், எங்க ஊர்ல எல்லாரும் என்னை கோபால்னு கூப்பிடுவாங்க.
செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அந்த கவிதை வந்து கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு மேல, அது ரெண்டே நாள்ல போயிருச்சு இந்த கவிதை.
பத்து மில்லியன் ஒரு கோடி பேரா?
ஒரு கோடி.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
நீ பார்த்த.
என்ன கவிதை அது?
ஹேய், எர்ரா பேப்பரையும் பேனாவையும்.
என்னை காதலித்து விட்டு என்னை காதலித்து விட்டு பெண்ணே நீ வேறொருவனை திருமணம் செய்தால் நான் இந்த வருத்தத்தில் இறந்தாலும் இறந்துடுவேன். நான் இறந்த பின்பு நீ என் கல்லை முன்வந்து அழுதாலும் திடீர்னு எழுந்துடுவேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கல்ல காதலி, உன்னை செருப்பு கழட்டி அடிப்பதற்குத்தான்.
இப்ப என்ன பண்றீங்க? என்ன வீடியோ போடுறீங்க இப்ப நீங்க?
சப்ஜெக்ட் வீடியோ போடுவேன். இவங்கெல்லாம் ஒரு ஆளாவது சப்ஜெக்ட் வீடியோ பார்த்தாங்களான்னு கேளுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அவர் அவர் டான்ஸரை நான் பார்த்துருக்கேன். நானும் டான்ஸர் தான். ஸோ அவர் ஆடுற டான்ஸ் வந்து அவர் சப்ஜெக்டாக போட மாட்டேங்கிறார்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
அவர் டான்சர்னு சொன்னார்ல, எனக்கு ஈக்குவலா கிளாசிக்கல் ஆட சொல்லுங்க பார்க்கலாம்.
பிரிஸ்பேன் தலையா ஒரு மூமெண்ட்டை போடுறா. ஆடி ரொம்ப நாள் ஆச்சு.
மின்சார பூவே இந்த வேண்டும் என்னோடு வாராய்.
He deserves one of the best dancers award. What do you say, da?
ஏதோ சொர்ணமுகி மஞ்சு பார்கவி ஆடின மாதிரி இவ்வளவு பேசக்கூடாது. ரெண்டு பேர் ஆடினது கிளாசிக்கல் இல்ல.
எனக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ரெண்டு வயசுல இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். நான் ரெண்டு வயசா இருக்கும் போது அந்த பொண்ணுக்கு ஒரு வயசு. அப்பையில இருந்து சின்ன வயசுல இருந்து நான் காதலிச்சேன். எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா நான் திருந்தி போயிடுவேன்ப்பா. நான் யூடியூப்பை விட்டு நல்ல வீடியோவா போடுவேன், இல்லைன்னா யூடியூப்பை விட்டே போறேன்.
போறேன். அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
உங்களை சரி, இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, இத்தனை லேடிஸ் கல்யாணம் ஆகணுங்க இருக்காங்க, ஆகாதவங்க இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்களை என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீங்க.
இப்போ உங்களால இங்க இருக்கவங்க யாராவது தாலி கட்டிக்க முடியுமா? நான் திருந்திடுறேன், யூடியூப் விட்டு போறேன்.
அம்மாடி,
நான் ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா சரிதான், ஆம்பளைக்கு குறி வைக்கிறானே டக்குனு மைக்கை கொடுத்துட்டு திரும்பிட்டான் அந்த பக்கம்.